வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஸோ Sashwath வந்து இன்னைக்கு மூணு டாபிக் கொண்டு வந்திருக்கோம் அதை பேசுறதுக்கு. முதல் topic why gold is important, ஏன் எல்லாரும் கோல்டு வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு டாபிக். ரெண்டாவது டாபிக் வந்து ஏன் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னல் வேணும் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். அண்ட் மூணாவது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங், பஃபட்டுக்கு ஒரு ட்ரிபியூட்டு, ஒரு ஸ்கேம்லேயும் ஒரு நல்லது இருக்குது, ஃபால் அவுட் ஆஃப் அ ஸ்கேமை எப்படி ப்ராஃபிட்டபுளாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது. இது மூணுமே இன்ட்ரெஸ்டிங் டாபிக். இந்த மூணாவது வந்து இந்த tribute to Buffett on his birthday. But two days back birthday ஆயிடுச்சு. But we thought we'll pick it up today. So Sashwath, ஏன் கோல்டு வச்சுக்கணும் நீ சொல்லு.
ஸோ உங்கள்கிட்ட கற்றுண்டது வந்து ஃபியூ ரீசன்ஸ் நான் வந்து இப்போ லேர்ன் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த ரீசன்ஸ் வந்து நான் இப்போ சொல்கிறேன். அண்ட் then உங்களோட காமெண்ட்ஸ் அதை பற்றி எடுத்துக்கலாம். So first reason gold invest பண்ணுறதுக்கு, அது வந்து இன்ஃப்ளேஷனை வந்து பீட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன். ஸோ இப்போ இன்ஃப்ளேஷன் வந்து ஒரு கண்ட்ரியில் ஜாஸ்தியாக போச்சுன்னா நம்மளோட பர்ச்சேசிங் பவர், that is ஒரு சாமான் வாங்கணும்னா வந்து ஆஹ், ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வச்சு சேம் சாமான், that is ஒரே சாமானை வந்து ஒரு வருஷம் கழிச்சு வாங்கினா இன்னும் அந்த சாமான் கம்மியாக தான் வாங்க முடியும். அது ஏன்னா இன்ஃப்ளேஷன் வந்து பணத்தோட ஸ்ட்ரென்த்தை வந்து கம்மியாகும். ஸோ அதனால வந்து நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ணும் அப்படின்னு வந்து ஆரம்பிக்கிறாங்க. Because இப்போ இன்வெஸ்ட் பண்ணா அதுலேருந்து ஒரு ரிட்டர்ன் வரும். அந்த ரிட்டர்ன் வந்து அந்த பிரின்சிபல் மேலே ஆட் பண்ணா பர்ச்சேசிங் பவர் நான் வந்து ரீட்டைன் பண்ணலாம். ஸோ இப்போ அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பத்து பர்சன்ட் ரிட்டர்ன்னா ஹண்ட்ரட் அண்ட் டென் ருபீஸ் வந்து அடுத்த வருஷம் இருக்கும். ஸோ இந்த வருஷத்துல என்ன சாமான் வாங்க முடியுமோ அடுத்த வருஷமும் அதே லெவலுக்கு நான் வந்து என்னோட லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு மோட்டிவேஷன் இருக்கு இன்வெஸ்டிங்க்கு பின்னாடி. ஸோ இப்போ அந்த பாயிண்ட்ல வரப்போது ரஃப்லி வந்து ஃபைவ் டு செவன் பர்சன்ட் கண்டிப்பா வந்து இன்ஃப்ளேஷன் ரேட் இந்தியாவில் இருந்திருக்கு. அண்ட் சம்டைம்ஸ் செவன் பர்சன்ட்டுக்கு மேலே போயிருக்கு, எஸ்பெஷலி ஃபுட் ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் பார்த்தோன்னா. ஸோ இப்போ வந்து சாப்பிட்ற சாமான் வாங்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து இன்ஃப்ளேஷன் நைன் பர்சன்ட் வரைக்கும்லாம் போயிருக்கு ரீசெண்ட் பாஸ்ட்ல. ஸோ இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு பணம் வீக்கம் போது ஆஹ், எப்படி வந்து பர்ச்சேசிங் பவர் மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி போடணும். அந்த ஸ்ட்ராட்டஜி டிவைஸ் பண்ண போது கோல்டு வந்து ஒரு நல்ல ஆப்ஷனா வந்து தெரியுது. Because historically நம்ம பார்த்தோம்னா, நீங்க வந்து உங்களோட ப்ரெசன்டேஷன்ஸ்லாம் நிறைய வாட்டி வந்து சொல்லியிருக்கீங்க, ஆஹ் உங்களோட பாட்டி வாங்கின நகையெல்லாம் வந்து எப்படி டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ருபீஸ்லேருந்து வந்து ஏறி இருக்கு அந்த மாதிரி. ஸோ அந்த பில்லாம் நீங்க வந்து கேர்ஃபுல்லாக வந்து எடுத்து வச்சிருக்கீங்க ஃபியூச்சருக்கு. ஸோ இப்போ வந்து கோல்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா லாஸ்ட் டென் இயர்ஸ்லேயே வந்து கோல்ட் ப்ரைஸ் நிறையவே ஏறி இருக்கு. அண்ட் இன்ஃப்ளேஷனே வந்து பீட் பண்ற அளவுக்கு ஏறி இருக்கு கோல்ட் ப்ரைஸ் பாஸ்ட் டென் இயர்ஸ்ல. ஸோ ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து கோல்டு ஓன் பண்றதுக்கு பணவீக்கத்தை வந்து பீட் பண்ணும் அப்படின்னு வந்து யோசிச்சோன்னா கோல்டு வந்து ஒரு நல்ல ஹெட்ஜா வந்து நம்மளுக்கு இருக்கும். ஹெட்ஜ்னா வந்து ஒரு சேஃப்டி ஆப்ஷனா வந்து வச்சுக்கலாம் இன்ஃப்ளேஷனை பீட் பண்றதுக்கு கோல்டு. அதான் வந்து ஃபர்ஸ்ட் ரீசன். செகண்ட் ரீசன் வந்து கோல்டு இன்வெஸ்ட் பண்றதுக்கு, இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்னு வந்து நம்ம பார்த்தோம்னா stocks, real estate, bond market, gold இல்லை எஃப்டி இந்த மாதிரி தான் வந்து main options. But most people, that is நிறைய பேருக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட் வந்து கஷ்டம். ஒரு இன்வெஸ்ட் பண்ணும், ஒரு ஸ்டாக்கை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணி அதை ஹோல்ட் பண்ணும், அது வந்து பேலன்ஸ் ஷீட்டை படிச்சு வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு வந்து நிறைய டைம் எடுக்கும். அண்ட் வந்து அது ரொம்ப கஷ்டமான ஆக்டிவிட்டி தான். ஸோ அது வந்து நிறைய வருஷம் கழிச்சு தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கே வந்து ஒரு லெவல் ஆஃப் நாலேஜ் கலெக்ட் பண்றதுக்கு வந்து முடியும். ஸோ இந்த மாதிரி சினாரியோல கோல்டு வாங்குறதுக்கு வந்து அவ்வளோ படிக்கிறதுக்கு தேவையில்லை. That is நம்ம ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் இயர்ஸா வந்து இந்தியன் சொசைட்டில கோல்டை வேல்யூ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அண்ட் நம்மளோட தாத்தா பாட்டி அப்பா அம்மா எல்லாரும் வந்து கோல்டு வாங்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிளாஸா வந்து வச்சிருக்காங்க. ஸோ அந்த லெவல் ஆஃப் ட்ரஸ்ட் ஒரு சொசைட்டில இருக்கு. அண்ட் கோல்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு அவ்வளோ டைம் எடுக்காது. மேபி ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸ்ல வந்து கோல்டு பத்தி என்ன தெரிஞ்சுக்கணுமோ வந்து கம்ப்ளீட்டா தெரிஞ்சுக்கலாம். ஸோ is of இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து அது ஒரு ஆப்ஷன். ஸோ இப்போ ஒரு பிகினர் இன்வெஸ்டர்னா கோல்டு நம்ம படிச்சு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எப்படி பண்ணணும்னு கத்துக்க போது கோல்டு வந்து ஒரு ஸ்டாப் கேப் இன்வெஸ்ட்மெண்ட்டா வச்சுட்டு ஈஸி டு அண்டர்ஸ்டாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அவென்யூவா இருக்கு compared to real estate, bond or stock market. So இப்போ வந்து அடுத்த ரீசன் ஏன் வந்து கோல்டு மேட்டர் பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ரிசெஷன் போது நீங்க என்ன சொன்னீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கம்மியாக்குவாங்க. அண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மியாக்க போது ரிசெஷன்ல கோல்டு பிரைசஸ் வந்து ஏறும். ஸோ இப்போ ரிசெஷன்ல வந்து ஸ்டாக் மார்க்கெட் அடி வாங்கி வந்து படுத்துரும். பட் கோல்டு பிரைசஸ் வந்து ரேலி ஆகும். Because interest rate வந்து கம்மியாச்சுன்னா பணத்தோட வேல்யூவும் வந்து கம்மியாகும். Because நம்ம கண்ட்ரிலேருந்து வெளிநாடுக்கு வந்து காசு போகும். Because investment வந்து இங்க நம்மளோட ட்ரெஷரிஸ்ல அவ்வளோ ரிட்டர்ன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கரன்சியோட வேல்யூ கம்மியா போகும். ஸோ இப்போ நம்மளோட கரன்சியோட வேல்யூ கம்மியா போச்சுன்னா கோல்டோட வேல்யூ ஆட்டோமேட்டிக்கா ஏற ஆரம்பிக்கும். அண்ட் இன்னொரு என்ன ஃபேக்டர் இதுலனா வந்து ரிசெஷன் போது ஒரு பேனிக் இல்லை ஒரு பயம் செட் ஆயிடுத்துனா மக்களோட மனசுல, அப்போ கோல்டோட பிரைஸ் ஏற ஆரம்பிக்கும். Because gold தான் வந்து ஃபிளைட் டு சேஃப்டி அப்படின்னு வந்து ஒரு ஃப்ரேஸ் இருக்கு இங்கிலீஷ்ல. அது பேசிக்லி என்னன்னா வந்து சேஃப்டிக்கு பறக்கிற காசு தான் வந்து flight to safety. So gold வந்து ஒரு சேஃபான அசெட் அப்படின்னு வந்து ஒரு ரெப்யூட்டேஷன் இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து கோல்டை வாங்குறதுக்கு விரும்புவாங்க. ரிசெஷன் போது அவங்களோட காசை வந்து சேவ் பண்ணிக்கணும், இந்த மாதிரி ரிசெஷனுக்கு அகேன்ஸ்டா வந்து நான் என்னோட நெட்ஒர்த்தை நான் கார்ட் பண்ணணும், அந்த மாதிரி வந்து ஒரு டிமாண்ட் ஏற போது கோல்டோட ப்ரைஸும் வந்து that is ஏறும் நிறையவே ரிசெஷன் போது. அண்ட் ஃபைனலி கோல்டு வந்து ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இப்போ வந்து ஒரு கண்ட்ரிலேயே நீங்க என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, கிரைசிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு, எந்த கண்ட்ரியும் இதுல இருந்து சேஃப் இல்லை. That is any country வந்து இந்த மாதிரி நேஷனல் கிரைசிஸ் அந்த மாதிரி போகலாம். ஸோ இந்த மாதிரி கிரைசிஸ் போது கோல்டு வந்து யூனிவர்ஸ்லி ரெக்கக்னைஸ்ட் ஒரு அசெட் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து வெளிநாடுக்கு போகணும், அங்க வந்து நான் ஃபண்ட்ஸ் ரேஸ் பண்ணணும் எமர்ஜென்சியா அப்படின்னு பார்த்தோம்னா கோல்டு வந்து வெரி வேல்யூபிள் அப்படின்னு நீங்க வந்து சொல்லி கொடுத்துருக்கீங்க. அண்ட் நிறைய வியூவர்ஸும் வந்து இந்த லாஜிக் வச்சு ஒரு small percentage of their portfolio வந்து கோல்டில் வச்சிருக்காங்க. அண்ட் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் that Warren Buffett வந்து நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க, நான் வந்து கோல்டு எப்போதுமே இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன் because அது வந்து ஒரு அன்ப்ரொடக்டிவ் அசெட். பட் நம்மளோட கேஸ்ல, that is ஒரு இந்தியன் கான்டெக்ஸ்ட்ல ஒரு ஸ்மால் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கேல்ல பார்த்தோம்னா எனக்கு வந்து தெரியறது that gold வந்து ஒரு நல்ல சேஃபான அசெட். That is போர்ட்ஃபோலியோல ஒரு ஸ்மால் பர்சன்டேஜ் கோல்டில் வச்சா நிறைய பெனிஃபிட் வந்து ரீப் பண்ணலாம். அந்த மாதிரி தான் என்னோட ஃபீலிங். நீங்க வந்து இந்த பாயிண்ட்ஸ் மேல என்ன காமெண்ட் சொல்றீங்க?
I agree most of the points. Buffett ஏன் அதை சொல்றாருன்னு நான் சொல்லிடுறேன். பஃபட் வந்து ஒரு ஓப்பன் சொசைட்டியில் இருக்கார், வேர் ஆக்சஸ் டு கேபிட்டல் ரொம்ப ஈஸி. இந்தியாவில் வந்து ஆக்சஸ் டு பேங்க் ரொம்ப கஷ்டம். அன்லஸ் நீங்கள் சேலரிட் மிடில் கிளாஸாக இருந்து top two three percent of இந்தியாவில் இருந்தால் தான் உங்களுக்கு பேங்க் ஈஸியாக அன்செக்யூர்ட் லோன் கொடுப்பாங்க. ஆத்திர அவசரத்துக்கு more than ninety percent of இந்தியாவுக்கு பணம் வேணும்னா பேங்க்கில் கோல்டை கொண்டு வச்சா அடுத்த நாளே காசு கொடுத்துருவோம். அண்ட் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்ட் கூட கட்ட வேண்டாம். ஸோ கோல்டுங்கிறது அந்த அட்வான்டேஜ் இருக்கு. வாரன் பஃபட்டுக்கு அது தேவையில்லை, அமெரிக்காவில் இருக்கிறவங்களுக்கு அது தேவையில்லை. ஒன்று. ரெண்டாவது வந்து அமெரிக்கா தான் the police man of the world. அதனால பஃபட் அமெரிக்கா விட்டு ஓடணும்னு அவசியம் கிடையாது. பட் இப்போ இலங்கையில இருந்தவங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்கு ஓடி வந்தபோது கோல்டோட வந்தவன், கோல்டு இல்லாமல் இருந்தவன் ரெண்டு பேர் இருக்காங்க. கோல்டோட ஓடி வந்தவன் வந்து திருச்சியில ஹோட்டல் வாங்கி செட்டில் ஆனவன்லாம் எனக்கு தெரியும். கோல்டோடு இல்லாமல் வந்தவன் இன்னைக்கும் கேம்ப்லேயே உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ வந்து கோல்டுங்கிறது அந்த மேஜிக். ராபர்ட் மெய்யர்னு ஒரு பெரிய ஃபைனான்சியல் லசாடஸ் ஓட ஃபவுண்டர், அவரோட கதையை நீங்கள் படிச்சீங்கன்னா எப்படி டூத் பேஸ்டில் கோல்டை ஸ்மகிள் பண்ணி நாசி ஜெர்மனிலேருந்து எஸ்கேப் ஆகி வந்தாருன்னு இருக்கும். நேராக வந்து வால்டார்ஃப் ஆஸ்ட்ரேலியாவில் தங்கினார், which was the most expensive hotel in New York. இது ஒன்று. ஸோ தங்கம்ங்கிறது ஆத்திர அவசரத்துக்கு தங்கம் உதவுற மாதிரி ஒன்றுமே உதவாது. அண்ட் மிடில் கிளாஸால பெருசாக ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி விலை ஏறும் இறங்கும் அந்த பயம்லாம் இருக்கும். இதில் ஒன்றுமே கிடையாது. வாங்கி தூக்கி உள்ளே போட்டோமா திரும்பி பார்க்கவே வேண்டாம். எப்போ ஆத்திர அவசரம் வேணுமோ அப்போ மட்டும் எடுத்தால் போதும். இதில் யாருக்கு எப்போ கிரைசிஸ் வரும்னு தெரியாது. நம்ம எல்லாரும் பர்ஃபெக்ட் இல்லை. அந்த கிரைசிஸ் வரது தங்கம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு தங்கம் விலை விழுந்தாலும் ஒரு ஆறு மாசத்துல கேட்சப் ஆகிடும். இப்போ ஒரு சிக்ஸ் பர்சன்ட் கீழே விழுந்தது because tax குறைச்சாங்க. அதில் வந்து இப்போ டூ செவனுக்கு ஆல்ரெடி திரும்பி போயிடுச்சு. எண்ட் ஆஃப் the இயர்க்குள்ள செவன் தௌசண்ட் தாண்டிடும். அண்டு அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் செப்டம்பரில் கட் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் கட்டு தான் டிஸ்கவுண்ட் ஆயிருக்கும். இன்னும் நாலஞ்சு கட்டு இன்னும் ஒரு ஒன் இயரில் வரும். கட் பண்ணுறச்ச அது மூவாயிரம் தாண்டறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் இன்னொரு டுவெல் டு எயிட்டீன் மந்த்ஸில் போகும். ஆல்ரெடி இந்த வருஷம் best performing asset gold. So You would have made a killing without any stress. Stress இல்லாமல் நீங்கள் ஈஸியாக பண்ணிடுவீங்க. Buffett can afford to buy stocks without stress. I can afford to buy stocks without stress. But common man நம்மளை பார்க்குறவனுக்கு தங்கம் உதவுற மாதிரி ஒன்றுமே உதவாது. பை சான்ஸ் ஏதாவது கரெக்ஷன் வந்தால் கண்ணை மூடிட்டு வாங்குங்க. ஏழாயிரம் போயிடும் நிச்சயமாக, எட்டாயிரம் போகிறதுக்கு கூட இருக்குது. சாஸ்வத் வந்து அவன் லைஃப் டைமில் கோல்டை thirty to forty thousand rupees a gram பார்ப்பான். நான் இருக்க மாட்டேன், பட் சாஸ்வத் இருப்பான் நெக்ஸ்ட் தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸில். ஸோ நாம் என்னோட பில்லெல்லாம் சாஸ்வத் இருக்கும். Shashwat will be able to show gold at eighteen to twenty rupees bill to you. So இது வந்து ரொம்ப important. So value of currency will always fall and therefore gold தான் வந்து அதுக்கு ஒரு ஹெட்ஜ். இதை தான் நீ சொன்ன. இது கோல்டு வாங்குற டைமா? டெஃபினட்டாக வாங்குற டைம். இது வந்து கோல்டு. ரெண்டாவது, you wanted to talk about investment journals.
ஆமா.
சொல்லு.
ஸோ இப்போ வந்து நான் காலேஜ் முடிச்சுட்டு பாஸ்ட் டூ த்ரீ மந்த்ஸாக வந்து ரெகுலராக வந்து நான் இப்போ பி ரிச்சில் வீடியோ ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் மணி பேஜ்லேயும் வந்து சண்டே சண்டே வரேன். அண்ட் இந்த டைமில் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக நான் இன்வெஸ்டிங்கும் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். பட் இப்போ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் போது எப்போல்லாம் எனக்கு பிரேக் இருக்கோ அப்போல்லாம் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணின்னு வந்துட்டு இருக்கேன். அண்ட் நான் உங்கள்கிட்ட கற்றுட்டும் இருக்கேன். பட் இந்த டைம்ல வந்து இப்போ நான் டுவெண்ட்டி நைன்டீன்ல வந்து ஆரம்பிச்ச இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், நான் ஏன் அந்த டைம்ல இன்வெஸ்ட் பண்ணேன், என்ன காரணத்துக்கு பண்ணேன், என்ன ஐடியா வச்சு நான் வந்து ஒரு ஸ்டாக்கை வாங்கினேன் அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தா எனக்கு ஞாபகம் வரல. That is ஃபுல்லாவே எனக்கு மறந்தே போயிடுது. நான் வந்து அன்னைக்கு ஏன் இந்த ப்ரைஸுக்கு வாங்கினேன், ஏன் அந்த லெவலுக்கு வாங்கினேன்னு வந்து எனக்கு மெமரி வந்து அவ்வளோ ஜாஸ்தியாக இல்லை. அண்ட் எனக்கு என்ன ஐடியானா வந்து மோஸ்ட் பீப்புளுக்கும் வந்து இந்த மாதிரி மெமரி அவ்வளோவா வந்து ஸ்ட்ராங் இல்லை. தட் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் முன்னாடி ஏன் ஒரு ஸ்டாக்கை வாங்கினோம், என்ன தீசஸோட வாங்கினோம் அப்படின்னு வந்து ஞாபகம் வந்து வச்சுக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சினாரியோல எப்படி வந்து அதை மானிட்டர் பண்றது அப்படின்னு நான் வந்து ஒரு ஐடியா போட்டேன். அப்போதான் வந்து உங்கள்கிட்ட பேசினதுக்கப்புறம் நீங்க சொன்னீங்க வந்து நீ ஏன் ஒரு புக்ல வந்து உன்னோட ஐடியாஸை ஃபுல்லா வந்து எழுது, அண்ட் இந்த ஐடியாஸை வந்து நீ லேட்டர் வந்து நீ ரீவிசிட் பண்ணி நீயே வந்து பாத்துக்கலாம், நீ கரெக்டா இருந்தியா இல்ல தப்பா இருந்தியா அப்படின்னு வந்து ஒரு ஜட்மெண்ட்டுக்கு. ஸோ அந்த ஐடியா வச்சு நான் பாஸ்ட் டூ த்ரீ மந்த்ஸா வந்து எழுதிட்டு வந்துட்டு இருக்கேன் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னல்ல. நான் என்னெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் மூவ்ஸ் பண்றேனோ, வாங்குறேனா விற்கிறேனா இல்ல நான் கன்சிடர் பண்றேனா, இது எல்லாமே வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னலா வந்து எழுதிட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ இப்போ அது பண்ணதுனால எனக்கு வந்து ரொம்ப கிளியரா வந்து புரியுறது தட் ஒரு ஸ்டாக் நான் ஏன் வாங்குறேன், இந்த ப்ரைஸ் லெவல்ல ஏன் வந்து அது ஒரு நல்ல ப்ரைஸ், அந்த mathematics that is discounted cash flow இல்லை இன்ட்ரின்சிக் வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த கால்குலேஷன் வந்து என்னோட நோட் புக்ல பண்ணும்போது அந்த கால்குலேஷன் ஃபார் எவர் அது அந்த நோட் புக்ல வந்து நான் எப்போதுமே வந்து அதை பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து இருக்க போது just two three months back நான் ஏன் வந்து ஒரு ஸ்டாக்கை வாங்கினேன்னு வந்து நான் யோசிக்க போது என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னலில் போய் நான் திறந்து பார்த்துக்கலாம். ஸோ இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர்ல வந்து ஒரு மெயின் பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, the reason why most investors underperform the market, that is ஏன் வந்து நிறைய இன்வெஸ்டர்ஸ் மார்க்கெட்டை வந்து பீட் பண்ண முடியாம வந்து லாசஸ் வந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்களால ஒரு ரூம்ல வந்து சைலண்டா வந்து உட்கார முடியல அப்படின்னு வந்து அதுல எழுதியிருக்கு. ஸோ அண்ட் ஒரு ரீசனே இல்லாம ஒரு மார்க்கெட் வந்து இப்போ ஃபைவ் பர்சன்ட் கீழே விழுந்ததுன்னா அப்படியே டப்புன்னு வந்து அவங்களும் பயந்து செல் பண்றது, இல்ல செல் பண்ணி வாங்கி செல் பண்ணி வாங்கி ட்ரேட் பண்றது, இந்த மாதிரி வந்து பேட் டிசிஷன்ஸ் நிறைய பேர் பண்றாங்க. அண்ட் இந்த டிசிஷன்ஸ் வந்து ஒரு ஸ்பிளிட் மொமெண்ட்ல வருது. எனக்கே வந்து நான் நிறைய பார்த்திருக்கேன் தட் கோவிட்ல எஸ்பெஷலி மார்க்கெட் வந்து கீழே விழப்போகுது, எனக்கும் வந்து அந்த ஸ்பிளிட் மொமெண்ட்ல வந்து நான் அதை பண்ணும் அந்த ஸ்டோரியும் வந்து பீரச்லயும் பார்க்கலாம்.
ஜிஎஸ்எஸ் கார்டு.
நான் வந்து அங்க ஏன் வந்து நான் அந்த கம்பெனில காசு நான் பண்ணல அப்படின்னு வந்து ஒரு ஸ்டோரி போட்டு ஒரு பீரச்ல வீடியோ இருக்கு, நீங்க போய் அதை வந்து பார்க்கலாம். பட் மெயின்லி அந்த தப்பு பண்ணி நான் வந்து ஸ்பிளிட் மொமெண்ட்ல வந்து தப்பான இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் எடுத்தேன். பட் என்னோட அங்கிள் வந்து கரெக்டா சொன்னாங்க, வந்து இந்த ஸ்டாக் வந்து மேல போகும், நீ கரெக்டா தான் அனாலிசிஸ் பண்ணியிருக்க, பயப்படாத. ஒரு இன்வெஸ்டரோட பிக்கெஸ்ட் எனிமி வந்து எமோஷன்ஸ். நீ வந்து மார்க்கெட்ல எமோஷன்ஸ் காட்டினேன்னா கண்டிப்பா உனக்கு வந்து லாஸ்ல தான் போய் சேரும், இல்ல நீ கெயின்ஸ் பண்ண மாட்ட அப்படின்னு சொன்னாங்க. அதை நான் கேட்காம போய் நான் வந்து என்னோட ஸ்டேக்கை வந்து வித்துட்டேன் அந்த ஸ்டாக்ல. ஸோ இப்போ பாயிண்ட் என்னன்னா, நான் எவ்ரிடே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னல் பண்றதுனால இப்போ எனக்கு அந்த மாதிரி ஒரு பயம் வந்ததுன்னா நான் டைரக்டா போய் நோட் புக்ல வந்து நான் என்ன எழுதியிருக்கேன், என்ன ரேஷனல் அப்படின்னு நான் என்னோட பாஸ்ட் செல்ஃப், that is என்னோட ஹிஸ்ட்ரியில போய் நான் வந்து என்னையே வந்து நான் ஒரு இன்டர்கேஷன் மாதிரி பண்ணி நான் கத்துக்கலாம், நான் ஏன் ஃபர்ஸ்ட் இதை வந்து இந்த மூவை பண்ணேன், நான் ஃபண்டமெண்டலா இதுல ஏதாவது கம்பெனில சேஞ்ச் ஆயிருக்கா, இல்ல நான் வெறும் பயத்துல வந்து விற்க பாக்குறேனா, இல்ல ஃபண்டமெண்டலா இந்த கம்பெனியோட வேல்யூவேஷன் வந்து இன்ட்ரின்சிக் வேல்யூ ஏறி இருக்கா, இல்ல நான் சும்மா மார்க்கெட் வந்து ப்ரைஸை புஷ் பண்றது அதனால நானும் வாங்கிக்கிறேன்னு வந்து நான் வாங்குறேனா, இந்த மாதிரி வந்து டிசிஷன்ஸ் நான் இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னலை படிச்சு வந்து நான் என்னோடய நான் ஒரு கான்வர்சேஷன் வச்சுன்னு பாத்துக்கலாம். ஸோ இதனால எனக்கு வந்து ஒரு லெக் அப் கிடைக்கிறது மற்றவங்களோட, because மற்றவங்க வந்து இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னல் நான் பார்த்தது கிடையாது மெயின்டைன் பண்ணி. நீங்க வந்து உங்களோட நோட் புக்ல வந்து டுவெண்ட்டி ஃபோர்டீன்லலாம் என்ன வாங்கியிருக்கீங்க, ஏன் வாங் ஏன் வாங்கியிருக்கீங்க, இப்போ மார்க்கெட் எங்க போகும்னு நீங்க டுவெண்ட்டி ஃபோர்டீன் ஃபிஃப்டீன்லாம் எழுதி வச்சிருக்கீங்க உங்களோட புக்கை தவிர. ஸோ அந்த ஜேர்னல்லாம் எனக்கு படிச்சதுக்கப்புறம் ஒரு இன்ஸ்பிரேஷன்ல நானும் எழுத ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இப்போ நீங்க வந்து என்ன சொல்லுவீங்க, இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னல் ஒரு நல்ல ஐடியாவா, இல்ல மக்கள் வந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுமா, இல்ல என்ன பண்ணும் அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
என்னோட பப்ளிக் லைஃபுக்கு முன்னாடி நான் நிறைய எழுதியிருக்கேன். இன்ஃபேக்ட் நான் பண்ண பெரிய தப்பு வந்து சின்டெக்ஸ், அது நல்லாவே டாக்குமெண்ட் பண்ணியிருக்கேன். அதோட பாசிட்டிவ் கேஸை வந்து நான் இன்ஃபேக்ட் ஒரு பிளாகாக எழுதினேன். வை ஐடிசிங்கிறதையும் நான் ஒரு பிளாகாக எழுதினேன்.
ஸோ இப்போ இப்போ ஆடியன்ஸுக்கு வந்து தெரியாது, பட் பேசிக்லி நீங்க வந்து மேலே that is இவரோட ஆஃபீஸ் ரூம்ல போனீங்கன்னா வந்து பழைய ரமணா டைரி, that is Ramana ஆசிரம்ல வந்து டுவெண்ட்டி டுவெல் டுவெண்ட்டி தேர்ட்டீன் வந்து அவங்க டைரிஸ் எவ்ரி இயர் கொடுப்பாங்க. அந்த டைரி வந்து எவ்ரி இயர் அவரோட குரு ரமணா ஆசிரமத்துல போய் வந்து டைரியை வாங்கி அதுல ஃபுல்லா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பத்தி அவர் எழுதியிருப்பார். அதுல நானே கண்ணா பார்த்திருக்கேன். ஸோ இந்த ஆடியன்ஸுக்கும் வந்து அது ஒரு பெனிஃபிட்டா இருக்கட்டும் தட் இந்த இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு.
ஸோ பட் இப்போல்லாம் என்னால் எழுத முடியல. பட் இப்போ என்ன ஆயிடுறதுன்னா, ஒரு எனக்கு ஒரு தீசிஸ் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒன்ட்டையோ இல்லாட்டா ஆல்பின்ட்டையோ அவுட் சோர்ஸ் பண்ணிடுறேன். ஸோ ஆல்பின்ட்ட நான் அந்த டாக்கெட் கேட்டால் Albin will give the docket. இல்லாட்டா ஒன்ட்ட கேட்டால் நீ அந்த டாக்கெட் கொடுப்ப, like we did in Nike. அது மாதிரி என்னோட எல்லா in recent one year investment எல்லா டாக்கெட்டுமே இவன்ட்ட இருக்கு, நம்ம ஆல்பின்ட்ட. That will be an interesting book for us to write two years down the line.
Yes, but இப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னல் எழுதுறதோட பெனிஃபிட் என்ன காமன் இன்வெஸ்டருக்கு?
Because then you stay committed. இல்லை, நம்ம என்ன பண்ணுறோம் நம்மளுக்கு தெரியும். So and then you need not worry. So இது மாதிரி நீட் not வரியில வந்து Karnataka Bank it really helped me. ரொம்ப நாளைக்கு வந்து கர்நாடகா பேங்க் ஏறவே இல்லை. இப்பவும் போய் ஒரு லெவல்ல இருந்து அது ரொம்ப சீப்பாக தான் இருக்கு. அது மாதிரி the entire world works against me for I T C, but ஐடிசியில் எனக்கு வெரி கிளாரிட்டியோட இருந்தேன், இன்றைக்கும் இருக்கேன். டாடா மோட்டார்ஸ்லேயும் எனக்கு அந்த கிளாரிட்டி வந்து என்னோட ரைட்டிங்லேருந்து வந்தது. So Tata Motors, I T C, Karnataka Bank were positive. அது மாதிரி என்னதான் டெம்டிங்காக இருந்தாலும், like Bajaj Finserv, great company, but I could never find a thesis to invest, because நான் என்ன தீசஸ் போட்டாலும் அது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ஏஷியன் பெயிண்ட்ஸ் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக், அண்ட் அதெல்லாம் வந்து என்னால் மேனேஜே பண்ண முடியாது. So if I can't put on paper and justify ஏன் வாங்கணும்னு, என்னால் பஜாஜ் ஃபின்சர்வ் அண்ட் ஏஷியன் பெயிண்ட்ஸ்லாம் ஜஸ்டிஃபை பண்ண முடியல. Whereas whatever I can justify, I bought, and அது வந்து helped a lot. But today it this work is being done by you and Albin, not by me. அதையும் நான் அக்னாலேஜ் பண்ணோம். So it is very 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 important that we do this.
Okay, final topic.
கடைசியா Happy birthday Warren தாத்தா, ஹாப்பி பர்த்டே. ஸோ இன்னைக்கு நான் எப்படி நம்ம எவ்வளோ கற்றுட்டு இருக்கேன், இன்னைக்கு உங்கள்கிட்டலாம் என்னால் பேச முடியறதுன்னா அது Warren Buffett, Charlie Munger, George Soros, இந்த மூணு பேரும் தான். அமெரிக்காவில் ஒரு ஹில் இருக்கு, அதில் பிரசிடென்ட்ஸோட மூஞ்சியை செதுக்கி இருப்பாங்க, மவுண்ட் ரஷ்மோர். அது மாதிரி the great investors of all time அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா நான் பார்த்ததுல நாலு பேர் நான் சொல்லுவேன். ஒன்று வந்து Richard Cantillon, that is four hundred years back. The other is of course the great George Soros, Warren Buffett and of course Charlie Munger. So இது வந்து ஒரு லைஃப் லெசன்ஸ் மாதிரி இருந்தது. மற்றவங்க எல்லாரும் அதையே திரும்பி காப்பி அடித்து ரீசைக்கிள் பண்ணுறாங்க, நானும் அதை ரீசைக்கிள் தான் பண்ணுறேன். இதில் எந்த ஒரிஜினலாக ஒன்றும் ஐடியா கிடையாதுங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். Okay, now as a tribute to his birthday, two days after his birthday, American Express வாங்கி இன்னைக்கும் அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் ஸ்டாக் வச்சிருக்காரு. அவர் ஏன் அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் வாங்கினாரு அப்படிங்கிறத பற்றி சாஸ்வத் எக்ஸ்பிளைன் பண்ணுவான்.
ஸோ ப்ரீஃபாக வந்து இந்த ஸ்டோரி நீங்கள் வந்து டீட்டெயிலில் படிச்சுக்கலாம். American Express salad oil Warren Buffett அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா ஃபுல் ஸ்டோரி வரும். பட் ப்ரீஃபாக என்ன நடந்ததுன்னா, அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் நிறைய பேருக்கு இந்த கம்பெனி வந்து கேள்விப்பட்டிருக்கீங்க. அது வந்து ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி.
நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல அண்டர் ரைட்டிங் பண்ணிட்டு இருந்தது. ஸோ அண்டர் ரைட்டிங்னா வந்து இப்போ ஒரு இன்வென்ட்ரியை வந்து இன்ஷூர் பண்ணிது. ஸோ ஒரு அமெரிக்கன் வெஜிடபிள் ஆயில் கம்பெனி வந்து வேர் ஹவுசிங் கம்பெனி வெஜிடபிள் ஆயிலுக்கு. இந்த கம்பெனி வந்து பெரிய பெரிய டேங்க்ல வந்து வெஜிடபிள் ஆயில் ஸ்டோர் பண்ணி வெண்டர்ஸ்ட டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தது. ஸோ இந்த டைம்ல அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் இந்த கம்பெனிக்கு ஒரு இன்வென்ட்ரி இன்சூரன்ஸ் கொடுத்தது. That is, ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுன்னா இந்த அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் இந்த வெண்டர்ஸுக்கு வந்து கேரண்டீடா இந்த இன்வென்ட்ரி இல்லை இந்த இன்வென்ட்ரிக்கு எக்ஸாக்டா ஒரு காஸ்ட் வந்து அக்ரி பண்ணியிருப்பாங்க, அந்த அமௌண்ட் நான் வந்து கொடுத்துருவேன் அப்படின்னு ஒரு அண்டர் ரைட்டிங். ஸோ வாரன் பஃபெட்டுக்கு இந்த மாதிரி low capital intensive high return business ரொம்ப பிடிச்சிருக்கும். ஒரு கம்பெனிக்கு வந்து ஃப்ளோட் இருக்கு அப்படின்னா, ஸோ இப்போ ஒரு கம்பெனியில வந்து ஃப்ளோட் அப்படின்னு என்னன்னா வந்து இப்போ அங்கிள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
சரி, சாஸ்வத் காலத்துக்கு முன்னாடி அண்ட் மோஸ்ட் ஆஃப் உங்கள் டைமுக்கு முன்னாடி நைன்டீன் எயிட்டிஸில் நீங்கள் ஃபாரின் போகணுன்னா கம்ப்யூட்டர்லாம் கிடையாது, இந்த மாதிரி ஆன்லைன் டிரான்சாக்ஷன்லாம் கிடையாது. So there was a concept of travellers cheque. இப்போ நான் வந்து யூஎஸ் போகணுன்னு வைங்க, இந்தியாவில் வந்து மேக்ஸிமம் அப்போல்லாம் செவன் ஃபிஃப்டி டாலர்ஸ் தான் ட்ராவலர்ஸ் செக் கொடுப்பாங்க. நான் போய் அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ்ல எட்நூறு டாலர் கட்டினேன்னா ஒரு ஐம்பது டாலர் அவன் ஃபீஸாக வாங்கி போட்டுக்கிட்டு எழுநூற்றி ஐம்பது டாலர் ட்ராவலர்ஸ் செக் கொடுப்பான். நான் அந்த எழுநூற்றம்பதை எடுத்துக்கிட்டு வெளிநாட்டுக்கு போவேன். ஒரு மாதம் ஃபுல்லாக சுற்றுவேன். ஃபஸ்ட்டு டேயே அந்த செவன் ஃபிஃப்டி டாலரை நான் கேஷ் பண்ண மாட்டேன். அங்கங்கே பொறச்ச கையெழுத்து போட்டு அந்த இடத்துல கேஷ் பண்ணிப்பேன். ஸோ இது வந்து இந்தியாவிலே லிமிட்டடாக இருக்கும். பட் உலகத்தில் எல்லாருமே ட்ராவலர்ஸ் செக் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. American Express was the largest travellers cheque company.
Correct. So இப்போ இந்த ஃப்ளோட் இருக்கிற கம்பெனி வாரன் பஃபெட்டுக்கு ரொம்ப பிடிச்ச கம்பெனி. ஸோ அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் நல்ல வேல்யூவேஷன்ல இருக்குன்னு வாரன் பஃபெட் ஒரு பெரிய ஸ்டேக் ஹோல்டரா வந்து அதுல வந்தார். ஸோ அந்த டைம்ல சாலட் ஆயில் ஸ்கேண்டல் நடந்தது. தட் இந்த பெரிய டேங்க்ல ஃபர்ஸ்ட் இன்ஸ்பெக்ஷன் நடக்கும். பட் அந்த கம்பெனில என்ன பண்ணாங்கன்னா, டேங்க்ல டாப் லேயர்ல மட்டும் ஆயில் வச்சுட்டு பாட்டம் லேயர்ல சீ வாட்டர். ஸோ ஆக்சுவலி வந்து இன்சூரன்ஸ் சீ வாட்டருக்கு வந்து இன்சூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்கேண்டல்ல ஒரு விசில் ப்ளோவர் வந்து அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ்ட்ட போய் சொன்னாங்க, நீ வந்து போய் கரெக்டாக இன்ஸ்பெக்ஷன் பண்ணு, நீ பார்த்தேன்னா வந்து உள்ள ஒன்றும் கிடையாது, சீ வாட்டர் தான் அப்படின்னு வந்து ஒரு விசில் ப்ளோவர். ஸோ அவங்க வந்து போய் டேங்க்கை இன்ஸ்பெக்ட் பண்ண போது ஃபர்ஸ்ட் லேயர்ல வந்து ஆயில் இருந்தது, vegetable oil, immiscible. So oil வந்து டாப்ல ஃப்ளோட் ஆகும், பாட்டம்ல பார்த்தா சீ வாட்டர். ஸோ இப்போ அந்த சீ வாட்டர் வந்து இருக்கிறதுனால அமெரிக்கன் எக்ஸ்பிரஸோட insurance is void.
I just wanted to make one correction.
Yeah.
என்ன கரெக்ஷன்னா, வாரன் பஃபெட் அதில் ஸ்டேக் வாங்கலை. அது ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது, வாங்க முடியாம காத்துட்டு இருந்தான். Because the price was too costly.
Okay.
Then the scandal came out. Whatever நீங்கள் சொல்கிற ஸ்கேண்டல் வெளில வந்தது. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, அந்த ஸ்கேண்டல் வந்து ஒரு இத்தாலியன் ஆள், அந்த ஸ்கேண்டல் வெளில வந்தோன்னா ப்ரைஸ் கிராஷ்ட்.
Because அந்த அமௌண்ட் ஆஃப் மணி வந்து அவங்க கொடுக்கறது வந்து வாஸ் ஃபார் மோர், ஆயிலோட நெட்ஒர்த்தோட அவங்களோட நெட்ஒர்த் அடிச்சிரும். பட் இதில் வந்து வாரன் பஃபெட் என்ன பண்ணான்னா, இந்த ஸ்கேண்டல் பிரேக் ஆனோடனே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கீழே விழுந்தது அமெக்ஸ். விழுந்தோடனே என்ன பண்ணா, இவன் போய் வாங்கிட்டான். அப்போ வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் கம்பெனி தான் வச்சிருந்தார் அவர். அந்த பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிற ஃபிஃப்டி பர்சன்ட் பைசாவை கொண்டு போய் அந்த கம்பெனியில போட்டார். ஏன்னா thinking he knew very well that இந்த ஸ்கேண்டல் முடிஞ்சு ஒரு ரெண்டு வாரம் he went on a survey tour. எல்லா இடத்துலையும் people were buying Amex cheques and all hotels everywhere people are accepting Amex cheque. The Amex check is as good as cash. He went all over America, found people were using Amex check. The scandal had no impact on the travelers check business.
ஆமா.
இதை பார்த்தோன்னா அதே டிராவலர் செக் பிஸ்னஸ் ஃபிஃப்டி பர்சன்ட்ல கிடைக்கிறது அப்படின்னு பார்த்து வாங்கிட்டான். கோர்ட்டு கேஸ் ஆகி செட்டில் ஆகி ஒரு மைனர் அமௌண்ட்டு தான் அமெக்ஸ் கட்டிட்டாங்க. This
but first என்ன நடந்ததுன்னா வந்து அவங்க சொன்னாங்க வந்து நான் பே பண்ண மாட்டேன், எனக்கு லயபிலிட்டி கிடையாது அப்படின்னு.
ஆமாம்,
பட் வாரன் பஃபெட் வந்து ஆக்சுவலி அர்ஜ் பண்ணார் that reputation long ரன்ல வந்து மோர் இம்பார்ட்டன்ட், ஷார்ட் ரன்ல வந்து செட்டில் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து ஒரு ஐடியா போட்டாங்க.
அதனால அமௌண்ட்டை ஐடியா போட்டு ப்ரெஷர் போட்டு அந்த ஷார்ட் டேர்ம் செட்டில்மெண்ட்டுக்கு ஒத்துக்கிட்டாங்க. From there Amex went strength to strength. ஒரு அஞ்சு டைம் பணத்தில் வித்துட்டாரு. அப்புறம் ஏன்டா வித்தோன்னு திரும்பி ரொம்ப நாள் வெயிட் பண்ணி திரும்பி வந்து ஒரு கிராஷ்ல அமெக்ஸை வாங்கி ஈவன் டுடே அமெக்ஸ் வந்து ஒரு பெரிய ஹோல்டிங் ஆஃப் Berkshire Hathaway.
Berkshire Hathaway.
இந்த கதையை இன்னைக்கு சொன்னதுக்கு நம்மளுக்கு சாஸ்வத்துக்கு thanks சொல்லணும். ஏன்னா நானாக மறந்துட்டேன். அது நீங்கள் அமெரிக்கன் சாலட் ஆயில் கான்ட்ரவர்சினா இந்த கதையை பார்க்கலாம். சம் சேஞ்சஸ் இங்கேயும் எங்கேயும் இருக்கலாம், பட் ஓவராலாக இதுதான் கதை. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணோம்னு பார்த்தா, போன வருஷம் நாட்கோ ஃபார்மால சிபிடின்னு ஒரு சிடிபிடியோ சிபி வாயில நுழையாத ஒரு பேர், அக்ரிகல்ச்சரல் பெஸ்டிசைட் ப்ராடக்ட். இவன் ஆல்ரெடி ரெண்டாயிரம் கோடி ரெடி பண்ணி மெட்டீரியல் வச்சுட்டாங்க. கோர்ட்டில் கேஸ் தோத்துடுச்சு. உடனே இந்த ஸ்டாக்கு நானூறுரூவா வரைக்கும், ஐநூறுரூவா நானூறுரூவா ஏதோ வந்தது. நம்மெல்லாம் போய் அதை கன்சிடர் பண்ணோம். சிபிடி கேஸ் ஜெயிச்சிட்டாங்க. மார்க்கெட்டில் வெளில வர ஆரம்பிச்சிருச்சு. த்ரீ டைம்ஸ் that cost நம்மளுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி டாடா மோட்டார்ஸில் எல்லா காரும் ஃபெயில் ஆயிடுச்சு. டாடா மோட்டார்ஸ் போண்டி ஆயிடும், இழுத்து மூடிடுவானுங்கன்னாங்க. நம்மளுக்கு தெரியும் ரத்தன் டாட்டா டிசிஎஸ்லேருந்து காசு எடுத்து இதில் போடுவாருன்னு. போட்டார். கம்பெனி டேர்ன் ஓவர் ஆயிடுச்சு, ப்ராஃபிட் ஆயிடுச்சு. ஸோ இது மாதிரி நம்மளுக்கு ஒரு நெகட்டிவ் நியூஸ் ஒரு கம்பெனியை பற்றி கிடச்சதுன்னா இதை நம்ம எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்க சொல்லி கொடுத்தது வாரன் பஃபெட். அதுக்கு ஒரு பெரிய நன்றி. Thank you Sashwath. நீங்கள் சொல்லுங்க.
Thank you. கரெக்டாக சொன்னீங்க. ஆஹ் நிறைய லேர்ன் பண்ணுறதுக்கு இன்னும் இருக்கு வாரன் பஃபெட்டேருந்து. இன்னும் வந்து அவர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கார். இன்னும் இன்னைக்கு வந்து அவரோட ஸ்ட்ராட்டஜிஸ் பார்த்து நிறைய கற்றுக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது, அவ்வளோதான்.
இந்த வீடியோ பார்த்த வரைக்கும் மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. Thank you very much.
Thank you.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.